ஓம் ஸ்ரீ ஸ்ரீராந்திரா நமக சிம்மமுகே ரௌதிரூபிணியம் பிதா கருணாமூர் சர்வியாபித்தம் லோகலட்ச பசனத்துருதம் லட்சுமிகடாட்சர்வாபீஷம் மனேகம் தேசிம்ம மாத நசிம்ம சுவாமி நசிம்ஹசாநசிம்ஹ சகலம் நரசிம்ஹஸ்வாமிநரிம்ஹசநரிம்ஹ இோ நரசிம்ஹ பிரதோ யாயி ததோ யா தோ நசிம்ம நரசிம்ஹதேவரோ நகரசி தஸ்மா நசிம்ம்ஹர பிரத்யேக இப்பொழுது இந்த எப்பிசோட செவ்வாய் பெயர்ச்சி செவ்வாய் ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள் இருக்கார் வரைக்கும் இருந்து இப்போ ரிஷபத்துக்கு வருகிறார் ஜூலை பதினொன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு தான் இருப்பார் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க முகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தியே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப மோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மாம் மாதா நரசிம்ம பிதா நரசிம்ம பிராதா நரசிம்ம சகா நரசிம்ம வித்யா நரசிம்ம திரவிணம் நரசிம்ம சுவாமி நரசிம்ம சகலம் நரசிம்ம இதோ நரசிம்ம பிரதோ நரசிம்ம எதோ எதோ யாஹி ததோ நரசிம்ம நரசிம்ம தேவாத் பரோ நகரசி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்ய உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் இந்த எபிசோடில் நாம் செவ்வாய் பயிற்சி பலன்கள் நாற்பத்தைந்து நாட்கள் ஜூலை பதினொன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா தீய பலனை தரப்போகிறதா என்பதை பார்க்கலாம் வாங்க கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு இந்த ராசிக்கு செவ்வாய் பயிற்சி பலன்கள் இந்த நாற்பத்தி ஐந்து நாளும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது எங்கள் கடக ராசிக்கு முதன்மையான யோகா யோகாதிபதி செவ்வாய் தாங்க முதல்தர யோகாதிபதி ராசிக்கு செவ்வாய் பகவான் அவர் வந்து பத்தில் இருந்ததும் ஓகே தான் பதினொன்றில் வந்தது அதை விட சூப்பர் இந்த கடகராசி புனர் பூசம் நாலு பூசம் ஆயிலே நட்சத்திரம் உள்ளடக்கியது அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பதினொன்றில் இருக்கார் அந்த பதினொன்றில் அவர் மட்டும் இருந்தால் கூட ஒரு செவன்டி பர்சன்ட் தாங்க நல்லது நடக்கும் ஆனால் குருவோடு சேர்ந்ததால நூறு சதவீதம் நல்லதே நடக்கப் போகுதுங்க கண்டிப்பாக நூறு சதவீதம் நல்லது நடக்க போகுது இந்த நாற்ப நாற்பத்தஞ்சி நாளும் உங்களுக்கு சில்வர் ஜூப்ளி இந்த கடகராசி அன்பர்களுக்கு சில்வர் ஜூப்ளி இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா சனி பகவான் உங்களுக்கு பக்கரகதியில் இருக்கார் அதை எல்லாத்தை விட பியூட்டி அப்போ அவர் எதாவது என்னன்னா அசமத்து சனியினுடைய பலனை அவர் தரப்போகிறது இல்லை தீய பலன்கள் வரப்போகிறதுல வராது அப்போது யோகமான பலன்களை அனுபவிக்கணும்னு விதி இருக்குது உங்களுக்கு இப்போது இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயும் குருவும் பதினோராம் இடத்தில் இணைந்திருப்பது குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது பூமி சார்ந்த விஷயங்கள் இடம் சார்ந்த விஷயங்கள் கட்டிடம் வீடு சார்ந்த விஷயங்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்க எல்லாருக்கும் இந்த நாற்பத்தஞ்சு நாளும் சில்வர் ஜூப்ளி பொற்காலம் ஏதோ சும்மா இருந்தாலும் ஏதோ சுற்றிக்கிட்டு ஏதோ ஒரு தொழில் ஒன்று க கிடச்சிது ஒரு கமிஷன் கிடச்சிது அப்படின்னு பார்ப்பாங்க இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள் ஏன்னா இப்போ செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கார் சூப்பர் அதே மாதிரி இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்கும் இடம் ஃப்ளாட்டு கட்டி அப்படியே அடுக்கடுக்காக வச்சுருப்பாங்க ஆனால் சேல்ஸே ஆகிருக்காது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ஒன்று அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு வந்து ஆகும் வந்து அற்புதமான காலம் நல்ல சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்போது விவசாயம் சார்ந்த துறையில் இவ்வளோ நாளாக க அப்படியே கரம்பாக கடந்துருக்கும் இன்னும் விவசாயமே பண்ணாமல் வந்திருப்பாங்க இப்போது விவசாயம் பண்ணணும்னு ஒரு இதுவாகி நல்ல ஒரு கரும்போ இல்லை ஒரு நல்ல ஒரு இந்த நெல்லோ ஏதாவது ஒன்று நல்ல பயிர் வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே ஒரு கரம்பாக இருக்குதுன்னு சொன்னால் மேற்கொண்டு பயிர் வைக்கிறாங்க விவசாயம்லாம் இன்னும் சூப்பராக வளர்ச்சியில் நல்லாயிருக்கும் அப்போ விவசாயத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த ஒன்றரை மாத காலம் ஒரு புரட்சிகரமான காலம் நல்ல சம்பாத்தியம் இருக்கும் அதுலேயும் குறிப்பாக இந்த காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற பிரிவில் இருக்கும் அன்பர்கள் மெடிக்கல் மருந்து கம்பெனி இந்த ரசாயனம் இப்படி எந்த துறையில் இருந்தாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காவல்துறை உங்களுக்கு தீயணைப்புத்துறை இது போன்ற யூனிஃபார்ம் போட்ட அன்பர்கள் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகி கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கும் ஏன்னா அரசு கோள் இல்லையா செவ்வாய் இப்போ அரசு கோளில் செவ்வாயும் குருவும் ஒன்றா இணைஞ்சிருக்கு அதுவும் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்குது கடகராசிக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாள் அத்தி பூத்த மாதிரி உங்களுக்கு சில்வர் ஜூப்ளி அப்படி கொண்டாட்டம்லாம் கொண்டாட்டம் இப்போ நமக்குலாம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்தங்க ஏதோ இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை வாய்ப்பு கவர்மெண்ட்டில் வேலை கட்சிச்சு ஆஃபீஸில் ஆகிட்டேன் பெரிய போஸ்ட்டு யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி அப்படி பெரிய போஸ்ட்டில் எக்ஸாம் எழுதி செலக்ஷன் ஆகக்கூடிய ஒரு சூழல் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமல்டி இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா பூமிக்காரகனுங்க மங்களகாரகன் குடும்பத்திலும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்க போகிறார் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதால குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதத்தாலும் பூர்வீகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும் பூர்வீகத்தில் நல்ல இருந்து நல்ல தகவல் வரும் பிள்ளைகளுடைய வளர்ச்சி கல்வி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நிலை பூர்வீக சொத்துல லாபம் கிடைக்கும் ஒரு சிலர் பூர்வீகத்தை பிரிச்சுக்கணும்னு சொன்னால் இந்த காலகட்டத்தோட பிரிச்சுக்கலாம் நல்லா பலன் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த செவ்வாய் பகவான் குருவும் எழிஞ்சு இருக்கார் செவ்வாய் நாலாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் ரெண்டாம் இடத்தை சனி பகவானும் பார்க்குறார் அப்போது செவ்வாய் வந்து உங்களுக்கு யோகாதிபதி அப்படின்னும்பொழுது ரெண்டாம் இடத்தை பார்க்குறதாலேயும் சனி பார்க்குறதாலேயும் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை வேணும் நாசுக்கு வேணும் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் மற்றபடி ஒன்றும் குறையில்லை பணம் வரவு வரும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும் குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு சுயம்புவாக நீங்கள் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும் பத்தாம் இடத்தை சனி பார்க்குறார் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படியே வியர்வை சிந்தி உழைக்க வேண்டிய காலம் இது எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட்டு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாற்பத்தைந்து நாளும் பொற்காலம் சாதிக்க போகிறீங்க சரித்திரம் படைக்க போகிறீங்க வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசல் அமையும் துறவு அமையும் மற்றபடி இந்த ஃப்ளாட்டு விற்காமல் இருக்கிறவங்களுக்கு ப்ளா நல்ல வ விலைக்கு விற்று நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய நிலை விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு நிலை அரசாங்கத்துலேயும் சரி தனியார் துறையிலும் சரி இல்லை இரும்பு சார்ந்த தொழில் நிறுவனங்கள் இல்லை வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலம் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சிறப்பான ஒரு அம்சம் இருக்கு நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக கடகராசிக்கு இந்த நாற்பத்தைந்து நாளும் யோகமான நாட்களே எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்